இந்த கோயில் திருத்தலம் குறைஞ்சபட்சம் 1600 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது வெளியே புறம் கோபுரங்கள் அமைந்திருக்கிறது. அது பின்புறம் தேரை சித்தர் இருக்கிறார். அவருடைய சமாதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை நோக்கி தான் பயணம் போய்கிட்டு இருக்கு. இது கோபுரம். கோபுரம் பின்புறம் தேரை சித்தர் இருக்கிறார். உள்ள அபிஷேகம்லாம் நடந்துகிட்ருக்கு. உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. அதனால் வெளிப்புறம் வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ தேரைய சித்தரை சமாதியை நோக்கி வந்துட்டுருக்கோம். இதுதான் தேரையை சுற்றி இருக்கிற சமாதி. இது உள்ளதாக இருக்கிறாரு தேரைய சித்தர். இது ரொம்ப பெரிய பிரதானமான கோயில், நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி அதில் யாரும் ஒரு தெளிவாக இங்கே இருக்கிற ஊர் மக்கள் சொல்லலை. அது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதான் தேரைய சித்தர், தேரைய சித்தருடைய ஜீவசமாதி. தேரைய சித்தர் நீங்கள் ரெண்டு இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. வேறு ஒரு இடத்துலையும் இங்கேயும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கேயும் இருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த தேரை சித்தருடைய ஜீவசமாதியை எடுத்துகிட்டு இருக்கேன். அரகர மகாதேவா அரகர சிவதே அண்ணானுடைய வினை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை ஏந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தேரை சித்தர். தேரைய சித்தர் பக்கத்தில் மகாதேவர் இருக்கிறார். பாருங்க, மகாதேவர் நல்லா பாருங்க, ஆசீர்வாதம் பண்ணுவார். நல்லா வேண்டிக்கங்க. இது பெரிய, நான் எதிர்பார்க்கல. ஆனால் தேரை சித்தராண்ட இந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. இது வந்து தேரை சித்தருடைய மகான். மகான் பக்கத்தில் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்கார் பார்த்தீங்களா? இது பெரிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கு. கடவுள் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கணும். தேரை சித்தருடைய பாருங்கள், இது உள்ள விளக்கு எரியுது, சுற்றி இருட்டாக இருக்குது. இது அவருடைய சமாதி ஐயா. அது பக்கத்தில் தான் எம்பெருமான் சிவபெருமான் அவருடைய பாதங்கள் பார்த்துருக்கேன். நல்லா பாருங்கள். இது அவருடைய மகாதேவருடைய அனுகிரகம் என்ன. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய, ஓம் தேரை சித்தரே போற்றி, ஓம் தேரை சித்தரே போற்றி, ஓம் தேரை சித்தரே போற்றி. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. இன்று நான் பார்க்க இருக்கும் திருத்தலம் வாலாஜா மாவட்டம் வாலாஜா தாலுகா திருமலைச்சேரியில் உள்ள திரு சோமநாதேஸ்வரர் திரிபுர சமாதி ஐயாவை பார்க்க சந்திருக்கிறோம். இன்றைய பிரதோஷ காலம் வழிபாடில் சிறப்பு பிரதோஷம் 4:30லிருந்து 6 மணி வரை. இந்த வழிபாடுகளில் கலந்து கொள்வோர் அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கும். இந்த கோயிலுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு எடுத்து உரைத்து வருகிறேன். அப்படியே பாருங்க, இது பலிபீடம். பலிபீடம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த பலிபீடத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இருக்கார். அதன் பிறகு கால பைரவர் இருக்கார். அதன் பிறகு சிவபெருமான் இருக்கார். முருகப்பெருமான் இருக்கார். அதை முடிந்துவிட்டு நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் முடிந்து விட்டது. அபிஷேகம் முடிஞ்சு ஆர்த்தி முடிந்து விட்டது. பிறகு வெளியே வெளியே விநாயகர் பெருமானும் இருக்கிறார்.
கன்னிகா கன்னிகா உங்க குக்குர் பைத்து கேலியா?
ஆ.
குக்குர் கேலி.